மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மகாராஷ்டிரா ஆளுநரும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவருமான திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் வெற்றி பெறுவது நூறு சதவீதம் உறுதியாகிவிட்ட நிலையிலே மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஆளுநர் பதவி காலியாக இருக்கிறது. இன்னும் சில மாநிலங்களிலும் ஆளுநர் பதவி காலியாக இருக்கிறது. ஆகவே தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய h raja அவர்களை மகாராஷ்டிராவினுடைய ஆளுநராகவோ அல்லது மணிப்பூரினுடைய ஆளுநராகவோ நியமிக்கப்படலாம் என்ற தகவல் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் இன்னும் சிறிது காலம் தமிழகத்தில் அரசியலிலே தேவைப்படுகிறார். ஆகவே ஆளுநர் பதவி என்பது இப்போதைக்கு அவருக்கு கொடுக்கவில்லை என்றால் பரவாயில்லை என்று பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் விரும்புகிறார்கள். ஏனென்று சொன்னால் இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் தமிழகத்தில் இந்துக்களுக்கு எதிராக பேசுபவர்கள் அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களுக்கெல்லாம் சரியான பதிலடி கொடுக்கக்கூடிய தலைவர் யார் என்று சொன்னால் முதலிடத்தில் இருப்பவர் h raja அவர்கள். ஆகவே அவர் இன்னும் நான்கைந்து ஆண்டுகள் தமிழக அரசியலிலே இருக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களும் இந்து அமைப்புகளும் விரும்புகிறார்கள்.